எல்லாருமே சேர்ந்து ஹாலில் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பாட்டி, அபி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப முரளி வராரு, பின்னாடியே அஞ்சலியும் வராங்க. அப்படியே முரளி கோவமா நின்னுட்டு இருக்காரு. என்ன அபி, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? உன் சந்தோஷத்தை தான் நான் நேரா பார்த்தேனே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடு கடுகடுன்னு இருக்காரு. அப்படியே பாக்குறாரு ஆகாஷ். ஏதாவது பண்ணணுமே, முரளியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிண்டலா பேசுறாரு. முரளி பொறுமையா இருக்காரு. அப்படியே கோவமா வருது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல பயங்கரமா அவருக்கு கோவம் வருது. என்னங்க அப்படின்னு அஞ்சலி கேக்குறாங்க. அப்படியே கத்துறாரு, பயங்கரமா கத்துறாரு. அஞ்சலி அப்படியே பயப்படுறாங்க. என்னங்க இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு அஞ்சலி கேக்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது. ராகவ், ஆகாஷ் எல்லாருமே அப்படியே அடிக்க வராங்க முரளியே. எல்லார்கிட்டயுமே அப்படியே கோவமா பேசுறாரு. அதை பார்த்தோன்னே இருங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. முரளி வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டு மாப்பிள்ளை. அவர் மேல நீங்க எதுக்காக இப்படி கை வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கோவப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் அக்கா மேல இவ்வளோ கோவத்தை காட்டுறான், இவனுக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்தது? யார் மேலேயும் இருக்க கோவத்தை அக்கா மேல காட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ், ராகவ் ரெண்டு பேருக்குமே அப்படியே பயங்கரமா கோவம் வருது, திட்டுறாங்க. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே திட்டக்கூடாது, புரியுதா? அவர் மாப்பிள்ளை, அவங்க பொண்டாட்டி அவர் கோவத்தை காட்டுறாரு, நீங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டு மாப்பிள்ளையை நம்ம மதிக்க வேணாமா அப்படின்னு பாட்டி அப்படியே கோவமா பேசுறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவப்படுறாரு. இருங்க இருங்க, நீங்க எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. பின்ன வேற கோவப்படாம என்ன பண்ணுவாங்க? உங்க அக்காவை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதுக்காக நீங்க பேசுறதெல்லாம் பொறுத்து போகணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சுந்தரி எல்லாம் பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்க பாருங்க, நீங்க எதுக்காக மாப்பிள்ளை தானே அவரு, என்னோட வீட்டுக்காரர் தானே, எதுக்காக நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு ராகவ் மேலே ஆகாஷ் மேலேயும் அப்படியே அஞ்சலி கோவப்படுறாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இவரு அவ்வளோ கோவமா உங்ககிட்ட கத்துறாரு, நீங்க மாசமா தானே இருக்கீங்க, இப்போ வந்து உங்ககிட்ட அவ்வளோ கோவமா நடந்துப்பாங்களா அப்படின்னு ஆகாஷ்க்கு அப்படியே கோவமா வருது. இவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, சரியான அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாஷ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்படியே முரளிக்கு ரொம்ப கோவம் வருது. இங்க பாருங்க, யாரும் இப்போ பேச வேண்டாம், அமைதியா இருங்க, எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கூட்டிட்டு போறாங்க. அப்படியே கோவமா போறாரு முரளி. ஏற்கனவே இந்த அபிக்காக தான் நான் இங்க இருக்கேன். அபி என்னடானா அந்த ராகவ கூட கை கோத்து அப்படியே அவ்வளோ சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா நியூ இயரை. அவன் வேற விஷ் பண்றான், இவ்வளோ சந்தோஷமா இருக்கா. ஆனா இங்க என்ன நடக்குது, என்னை கிண்டல் பண்ணி என்னை நக்கல் எடுத்துட்டு இருக்காங்க, இதுக்கு தான் நான் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி தானாவே பேசிட்டு இருக்காரு. பயங்கரமா கோவப்படுறாரு. அஞ்சலி பாக்குறாங்க, ஆனா கிட்ட போகவே இல்லை. இவர் ஏதோ பயங்கரமா கோவத்துல இருக்காரு, கொஞ்சம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போய் படுக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே உள்ள போறாரு ராகவ். பின்னாடியே போறாங்க அபியும். போயிட்டு சொல்றாங்க, ஏங்க எதுக்காக நீங்க அப்படி கோவப்படுறீங்க, எதுக்காக நீங்க அடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேக்குறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க அவனை, அவன் பண்ணது என்ன நல்லாவா இருக்கு? கத்துறான், அப்படி கத்துறான் அக்கா கிட்ட. அக்கா மாசமா தானே இருக்காங்க, எங்க அக்கா கிட்ட நாங்களே ஒரு வார்த்தை கூட அப்படி பேசுனது கிடையாது, அப்படி பேசுறான், அதனால தான் நான் அடிக்க போனேன் அப்படின்ற அக்கா சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்றாங்க, இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் இப்போ உங்க அக்காவோட வீட்டுக்காரு, அவருக்கு மரியாதை கொடுத்து தான் நீங்க பேசணும். அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அஞ்சலி அக்காவை பார்த்தீங்களா, அவங்க அழற மாதிரி ஆயிட்டாங்க.
அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியா போய் படுத்துட்டாரு. ஒரு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. பாவம் அஞ்சலி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டு இருக்காங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. போன உடனே அனு கேட்குறாங்க, ஆகாஷ் நீ எதுக்காக அடிக்க போற, தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. அவனா அவன் நல்லவனா, அவன் அவன் எப்படியாப்பட்டவன் நமக்கு தெரியும்ல, என்ன அக்காவுக்கு தெரியாது, அதனால அக்கா விட்டு கொடுக்காம பேசிட்டாங்க. ஆனா அவனும் நல்லவன்லாம் கிடையாது, அவனை நல்லா ரெண்டு வச்சு வாங்கினாதான் அவனா அடங்குவான், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவனுக்கு இருக்கு அப்படின்னா ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அனு சொல்றாங்க, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்றதுக்காக நீங்க இப்படிதான் நடந்துப்பீங்களா? இப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் அவரு, கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அனு சொல்றாங்க. அது வரைக்கும்லாம் இவனை விட்டு வைக்கக்கூடாது, இவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவப்படுறாரு. இங்க கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அனு. அங்கேருந்து வராங்க சுந்தரி. வந்தவொடனே முரளி கிட்ட பேசுறாங்க. என்ன முரளி இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமா கோவம் வருது முரளிக்கு. ஆமா அத்தை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? நைட்டு அபியை கூட்டிட்டு அந்த ராகவ் வெளியே போறான். போயிட்டு எல்லா இடத்துக்கும் இவங்க சுத்தி பார்த்துட்டு வராங்க. வந்தவொடனே விஷ் பண்றான். அப்படியே அபி ராகவ் கையை பிடிச்சிட்டு அப்படியே சந்தோஷமா விளையாடுறா. அதை நான் பார்த்துட்டேன் அத்தை, என்னால் தாங்கவே முடியல அத்தை. அபிக்காக தான் அத்தை நான் இங்கே இருக்கேன். ஆனா அவ அந்த ராகவோட சேர்ந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா அத்தை, என்னால் அதை தாங்கவே முடியல அப்படின்னு முரளி சொல்றாரு. அதை கேட்டோடனே சுந்தரிக்கு அப்படியே கோவமா வருது. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆமா அத்தை, ஆமா, என்னால் தாங்கவே முடியல, அதனால தான் எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது அப்படின்னு முரளி சொல்றாரு. சரி சரி நீ கோவப்படாத, சரியா, எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அந்த ராகவ் அபி ரெண்டு பேரும் பிரிக்கிறது தான் நமக்கு வேலை, அதை நம்ம கண்டிப்பாக செய்யலாம். நீ தேவையில்லாத டென்ஷன் ஆயிட்டு இருக்காத, நீ ஓவரா டென்ஷன் ஆயிட்டு இருக்க, இதனால உனக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. இல்ல அத்தை, எனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல அத்தை, எனக்கு அவ்வளோ கோவம் வருது. அது மட்டும் இல்லை, அந்த ஆகாஷ் எப்படி கிண்டலா பேசுறான், நக்கலா பேசிட்டு இருக்கான், எனக்கு வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இன்னும் கோவப்படுறாரு. சரி சரி நீ டென்ஷன் ஆகாத, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, இவன் என்ன அபி அபின்னு பைத்தியமா அலையிறான், இதுல இவ வேற எப்படி பண்ணிட்டு இருக்கா, அதான் போல இவனுக்கு எவ்வளோ கோவம் வருது, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி போறாங்க.